உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைத்ததே அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு கிருபை கிடைத்ததே ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாங்கள் காண போகிறோம். ஹல்லேலூயா. யாரும் அறியாத எங்களை ஆண்டவரே, உலகம் தள்ளிவிட்ட எங்களை நீர் சேர்த்துக் கொள்கிற ஆண்டவர், எங்களை மார்போடு அணைக்கிற தெய்வம் ஆண்டவரே நீர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Um அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றே. Um அழகான கண்கள் கண்டதாலே. ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படியே சேர்ந்து அப்படியே உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றும் உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த ஓ கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் Um அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று உயிர் வாழ்கின்றே. உண்மையா உண்மையா ஓடிட உதவுமே. பந்தய பொருளையோ அடைந்திட தயை புரியுமே. உண்மையா உண்மையா ஓடிட உதவுமே. பந்தய பொருளை அடைந்திட தயை புரியுமே. ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்கார். அவருடைய சித்தம் நிறைவேற வரைக்கும் நம்மளை ஒரு நாள் விட மாட்டார். அவர் நம்மகிட்ட விரும்புறது என்ன தெரியுமா? நான் எவ்வளவு உண்மையா அவருக்காக வாழ்றேன்னு பார்க்குற ஆண்டவர். கரங்களை அப்படியே உயர்த்தி, இந்த பூமியில் நான் உயிர் வாழ்ற நாள் வரைக்கும் ஆண்டவரே உமக்கு முன்பாக உண்மையாய் வாழ, உமக்கு உண்மையாய். வேதத்தில் அழகா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ, நீங்கள் எந்த அளவினால் அவருக்கு அளக்கிறீங்களோ அந்த அளவினாலே உங்களுக்கு அளக்கப்படும். ஹல்லேலூயா. நன்றாய் அளந்து உங்கள் மடியில போடப்படும் சொன்ன ஆண்டவர் ஒரு நாள் விட மாட்டார். அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி சேர்ந்த பாடும். உண்மையா உண்மையா ஓடிட உதவுமே, பந்தய பொருளையோ அடைந்திட தயை புரியுமே. எக்கால சத்தம் செவி தொடும் வரையில் எஜமானனே உம் பாதம் தொடர்வே. எக்கால சத்தம் செவி தொடும் வரையில் எஜமானனே உம் பாதம் தொடர்வே. விசுவாசம் அன்பும் நற்சாட்சியோடே உண்மையாய் ஓடிட உதவிடுமே. விசுவாசம் அன்பும் நற்சாட்சியோடே உண்மையாய் ஓடிட உதவிடுமே. உண்மையா உண்மையா ஓடிட உதவுமே. பந்தய பொருளையோ அடைந்திட தயை புரியுமே. உண்மையா உண்மையா ஓடிட உதவுமே. பந்தய பொருளையோ அடைந்திட தயை புரியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை வைத்திருக்கிற கடைசி ஓட்ட வரைக்கும் உண்மை அவருக்கு ஓட, அவருடைய மகிமையை பெற்றுக்கொள்ள ஒரு நாள் இயேசு வருவார். அவரை முகமுகமாய் காண்போம். அந்த நம்பிக்கையோடு கூட அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதற்கொண்டு நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் கர்த்தர் அந்த நாளிலே தருவார். ஒருவரையும் அவர் விடமாட்டார் என்று கரங்களை அப்படியே உயர்த்தி ஆண்டவரே, ஜீவ கிரீடம் சிரம் தொடும் வரையில் மணவாளனேவும் சிந்தை நிறைந்தே. ஜீவ கிரீடம் சிரம் தொடும் வரையில் மணவாளனேவும் சிந்தை நிறைந்தே. சாந்தம் தயவு நற்குணத்தோடே உண்மையாய் ஓடிட உதவிடுமே. சாந்தம் தயவு நற்குணத்தோடே உண்மையாய் ஓடிட உதவிடுமே. உண்மையா உண்மையா என்று கரங்களை உயர்த்தி அப்படியே சேர்ந்து ஓடிட உதவுமே. பந்தய பொருளையும் அடைந்திட தயை புரியுமே. உண்மையா உண்மையா ஆண்டவரின் ஓட்டத்தை உண்மையா ஓடி முடிக்க உதவுமே. பந்தய பொருளையும் அடைந்திட தயை புரியுமே. ஹல்லேலூயா. ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை உயர்த்தி, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நீர் வைத்திருக்கிற திட்டங்களை அறிந்து உம்முடைய சித்தத்துக்கு நேராய் நடக்கிற பிள்ளைகளை எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் ஆண்டவரே.